அனைவருக்கும் வணக்கங்க. நான் சீனிவாசன் பேசுகிறேன், அவர் லைஃப் மேட்ரிமோனியிலிருந்து. இந்த பதிவு சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரும் இதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இதை வெளியிடுறேனுங்க. அது என்னன்னா, வாழ்த்துதல் அப்படின்னா என்ன, ஆசீர்வாதிக்கிறது அப்படின்னா என்ன, அதாவது ஆசீர்வாதம்னா என்ன அப்படிங்கிறதும், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்துக்காக கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறதுனா என்னன்னு உங்களுக்கு வந்து இதில் விளக்கமாக சொல்ல போகிறேனுங்க. இது ஏன் சொல்லணும் அப்படின்னா, இப்போ அநேகர் வந்து பார்த்தீங்கன்னா புது வருட பிறப்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பிறந்த நாள் வாழ்த்து, அப்புறம் ஏதாவது ஒரு பண்டிகை, பொங்கல் வருது, தீபாவளி வருது, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ், ரம்ஜான் இந்த மாதிரி எல்லாம் வருதுங்க. இப்போ இதுகளுக்கு எல்லாத்துக்குமே வாழ்த்து சொல்கிறாங்க. அதுக்கும் மேலே அது வேற இன்னொரு விஷயங்கள் சொல்ல போனால், ஏதாவது ஒரு விஷயத்தில் அச்சீவ் பண்ணாங்க அப்படின்னாலும் வாழ்த்துதல் சொல்கிறாங்க, அச்சீவ் பண்ணுறதுக்காகவும் வாழ்த்துதல் சொல்கிறாங்க. அப்போது அந்த வாழ்த்துதல் சொல்கிறாங்க. ஆனால் அந்த வாழ்த்துதல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தெரியுதா அப்படின்னா அநேகருக்கு தெரியறது இல்லைங்க. நான் ஒரு சிலர்கிட்ட கேட்குற போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, வாழ்த்துதல் அப்படின்னா நிறைய பேர் இதை சொன்னதை அதை மட்டும் சொல்கிறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்கள் சொன்னாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா ஆசீர்வதிக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஆசீர்வதிக்கிறது அப்படின்னா என்ன அப்படின்னா, அது வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இது சரியா அப்படின்னு பார்ப்போம். இவங்க சொன்ன விஷயம் நிறைய பேர் இப்படி தான் யோசிச்சுக்கிறாங்க. சப்போஸ் நீங்களும் இதே மாதிரி தான் யோசிச்சிருக்கலாம். இந்த பதில் வந்து சரியா அப்படின்னு பார்ப்போம். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து ஒரு போட்டியில் ஜெயிச்சிடுறாரு, வின் பண்ணிடுறாரு, அதுக்காக வாழ்த்துதல் சொல்கிறோம் அப்படின்னா அது எப்படி ஆசீர்வாதமாகும்? அது முடிஞ்ச விஷயம் இல்லையா? இப்போ ஒருத்தருக்கு பர்த்டே வருது அப்படின்னா அது ஒரு விஷயம் முடிஞ்சு புதுசாக ஒன்று தொடங்குது. ஒரு நியூ இயர் வருதுன்னா புதுசாக ஒன்று தொடங்குது. பார்த்தீங்கன்னா ஒரு பொங்கல், தீபாவளி, கிறிஸ்மஸ்னு வருது அப்படின்னா அது ஒரு விஷயம் தொடங்குது. இதுக்கு நாம் அதை வந்து ஆசீர்வதிக்க வேண்டிய, அதுக்காக பிரார்த்திக்க வேண்டியது அப்படிங்கிறதா வந்து எப்படி பொருள்படும்? முடிஞ்சிடுது. ஒருத்தர் வந்து ஒரு போட்டியில ஜெயிச்சிட்டாரு, ஜெயிச்சதுக்காக நன்றி சொல்றதாயிடுமா? யோசிச்சு பாருங்க, அப்படி வராது இல்லையா? இப்போ அதனால ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான ஒரு விளக்கம் சொல்றேனுங்க. இப்போ வாழ்த்துதல் அப்படின்னா என்ன அப்படின்னா, முதலாவது அன்பு, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகிழ்ச்சி, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை, தைரியம். இந்த 4 விஷயமும் கலந்தது தானுங்க வாழ்த்துதல். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்துல சக்சஸ் பண்ணியிருக்கிறாருன்னா, நான் இந்த மகிழ்ச்சியில, உன்னோட மகிழ்ச்சியில நான் கலந்துக்கிறேன், இது எனக்கும் மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னும், அதுபோக அந்த விஷயத்தை அன்பு கலந்ததாகவும், இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுனது. அன்பு இருந்தாதான் அந்த மகிழ்ச்சியில நாம கலந்துக்க முடியும். அது மட்டும் இல்லாம பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு நான் வந்து உறுதுணையாக இருக்கிறேன், இது உன் கூட இதை வந்து நான் அனுபவிக்கிறதுக்கு, அதாவது உன்னோட சந்தோஷத்தில் நானும் பங்கடைகிறேன், உனக்கு நான் உறுதுணையாக இருக்கிறேன்னு ஒரு நம்பிக்கை கொடுக்குறோம். நீ தனி ஆளாக இல்லை, நானும் உன் கூட சேர்ந்து இதை நான் வந்து அந்த பகிர்ந்துக்கிறேன். அதுக்கும் மேலே இனி வர்ற இது போன்ற விஷயங்களையும் இதை வந்து நீ மேலும் மேலும் செய் அப்படிங்கிறக்கு ஒரு தைரியத்தையும், நம்பிக்கை, தைரியம், அன்பு, மகிழ்ச்சி இந்த நாளையும் கலந்து நாம் ஒரு வார்த்தையாக நாம் ஒரு விஷ் அவங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னா அதுதாங்க வாழ்க்கை. இது வந்து புது வருட பிறப்பாக இருக்கட்டும், தீபாவளியாக இருக்கட்டும், பொங்கலாக இருக்கட்டும், அனைத்துக்குமே இதுக்கு இந்த மகிழ்ச்சியில் நான் உங்களோட அன்பு, மகிழ்ச்சி, நம்பிக்கை, உறுதி இது எல்லாமே வந்து கலந்து நான் உன் கூட நிற்கிறேன், உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது தாங்க இந்த வாழ்த்து. ஆசீர்வதிக்கிறது அப்படின்னா என்ன அப்படின்னு அநேகருக்கு தெரியாமல் இருக்குதுங்க. ஆசீர்வதிக்கிறது அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஆசீர்வாதம் விஷயமுங்க. அருள் சார்ந்த விஷயத்த நாம இன்னொருத்தருக்கு பகிர்றது. ஒரு குழந்தை வர்றாங்க, அந்த ஒரு பெரியவருடைய ஒரு தாத்தா பாட்டியோ இல்லை ஒரு பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க அப்படின்னா, நீ நல்லா இருங்க, நீ நல்லா இருப்ப, நீங்கள் வந்து பெருவாழ்வு வாழ்வ, ஐஸ்வர்யம் பெருகட்டும் இப்படின்னு ஏதாவது ஒரு வார்த்தைகள் அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா இது என்ன ஆகுதுன்னா, இது வாழ்த்துதலாக இருக்காது. இந்த இடத்துல அருள் சார்ந்த இவங்களுக்குள்ள இருக்கிற அருளானது, எனக்குன்னு ஒரு புண்ணியம் இருக்கு, எனக்குன்னு ஒரு அருள் இருக்கு, எனக்குன்னு ஒரு பக்தி இருக்கு, அதிலிருந்து நான் உனக்கு இதை பகிர்ந்து கொடுக்குறேன் அப்படின்னு அர்த்தமுங்க. இது அவங்களுடைய புண்ணியங்கள், தர்மம், பக்தி, ஒழுக்கம் இந்த மாதிரியான விஷயங்களை இன்னொருத்தருக்கு ஷேர் பண்ணுறதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசீர்வதிக்கிறதுன்னு பேர். இது கடவுளே ஆனாலும் கடவுள்கிட்ட போய் நாம் என்ன கேட்போம், என்ன வந்து ஆசீர்வதின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து இஸ்லாத்துலேயும் கிறிஸ்டியானிட்டிலையும் இந்த வார்த்தையை வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. பார்த்தீங்கன்னா ஹிந்துக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தியானங்கள் நிலையத்தில் அதிகமாக இந்த விஷயத்தை வந்து பயன்படுத்துவாங்க, இந்த ஆசீர்வாதம் அப்படிங்கிற விஷயத்த.
கல்யாணத்தப்போ பார்த்தீங்கன்னா பொண்ணும் மாப்பிள்ளையும் பெரியவங்க கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதுங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போவும் நம்ம நடைமுறையில் வச்சுருக்கோமுங்க.
இந்த ஆசீர்வாதம்ங்கிறது கடவுளாக இருந்தாலும் கடவுள் நம்மளை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் இது. பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணுறது அது மட்டும் இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஒரு பொருளை ஆசீர்வாதம் பண்ணலாம், ஒரு நிகழ்ச்சியை ஆசீர்வாதம் பண்ணலாம். எதுக்கு அப்படின்னா அது வந்து நல்லபடியாக நடக்கட்டும் அப்படின்னு தன்னுடைய பக்தி,
தானம் பார்த்தீங்கன்னா நீதி, ஒழுக்கம், இது எல்லாத்தையும் வச்சு நான் சொல்கிறேன். இது வந்து இதனுடைய விளைவா, என்னுடைய பக்தி தானம் இதனுடைய விளைவா இது வந்து நல்லா இருக்கட்டும், இவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு அந்த பவரை வந்து இன்னொருத்தருக்கு ஷேர் பண்ணுறாங்க. இப்போ இறைவனிடம் பார்த்தீங்கன்னா வேண்டுதல் செய்வது, வேண்டிக் கொள்வது, பிரார்த்திப்பது அப்படின்னு இந்த மூணு விஷயமே ஒருத்தர் வந்து நம்ம முன்னாடி நின்று நிற்கும் போது இந்த மூணு விஷயத்தை யாருமே செய்வாங்க. மூணில் ஒரு விஷயம் செய்வாங்க. பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு நன்மையான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னா இந்த மூணில் ஒரு விஷயம் நடக்கும். என்ன அப்படின்னா வாழ்த்துதல் சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா ஆசீர்வதிப்பாங்க, அப்படி இல்லைன்னா அவங்களுக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்குவாங்க. இந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிற விஷயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு விஷயத்துக்கும் பொருந்தும். வாழ்த்துதல் சொல்றதுக்கும் பொருந்தும். ஒரு இடத்துல வாழ்த்துதல் சொல்கிற இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காகவும் கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். ஆசீர்வதிக்கிற இடத்துலையும் நீங்கள் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். ஏன்னா இந்த மூணு விஷயங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்போனால் மூணுமே அருள் சார்ந்த விஷயம்தான். ஆனால் இதில் வந்து இப்போது உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இப்போது புத்தாண்டு வாழ்த்துக்கள் கூட இந்த வருடம் அனைவருக்கும் நல்ல வருடமாக அமைய நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். அரசியல்வாதிகள் கூட வெளியிட்டிருக்காங்க, அவங்களுடைய வெளியிட்டதான் நிறைய செய்திகளில் பார்க்குறோம். அப்படி அது மாதிரி இந்த இறைவனை பிரார்த்திக்கிறதுங்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒருத்தருடைய பர்த்டே அன்னைக்கு நீங்கள் அதுக்காக இறைவனை பிரார்த்திக்கலாம், இறைவனிடம் வேண்டிக் கொள்ளலாம். அதுபோக ஒருத்தர் ஒரு சக்ஸஸ் பண்ணிட்டு வராரு அப்படின்னா கடவுளே இந்த சக்ஸஸை கொடுத்ததுக்கு, இவருக்கு இந்த சக்ஸஸை கொடுத்ததுக்கு thanks சொல்லியும் நம்ம வந்து கடவுளை வந்து பிரார்த்திக்கலாமுங்க. இனிமேலும் எனக்கு இவருக்கு வந்து இந்த மாதிரியான சக்ஸஸை கொடுக்கணும்னு வேண்டிக்கலாம். இப்போ இன்னொரு விஷயம் சொல்ல போனால் ஒரு பர்த்டே அப்போது பிறந்த நாள் வருது அப்படின்னா அந்த இடத்துலையும் நம்ம வந்து இந்த பிறந்த நாள் வந்ததுக்காக கடவுளுக்கு நன்றி சொல்லலாம். இனிமேலும் பல பிறந்த நாளை இவருக்கு கொடுக்கணும்னு கடவுளை நாம் வேண்டிக்கலாங்க. இந்த மூணு விஷயமும் ஒவ்வொரு நிறைய பேர் மூணு விஷயத்தையும் சொல்கிறாங்க, பேசுகிறாங்க. ஆனால் நிறைய பேர்த்திட்ட நான் கேட்டுட்டேன், இப்படின்னா என்ன அப்படின்னு தெரில அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்ம குரூப்பில் இருக்காங்க, நம்ம ஆடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க இது ஏன் தெரியாமல் இருக்கணும், தெரிஞ்சுக்கிட்டுங்கிறதுக்காக இந்த பதிவை வெளியிடணுங்க. நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடைவாங்க. நன்றி.